என்ன ஈசு ஒரே யோசனையா இருக்க?
நீ என்ன யோசனையில இருக்கியோ அதே யோசனையில தான் நானும் இருக்கேன்.
என்னமோ முதுகுல பத்து பைசா சைஸ்ல மச்சம் இருக்குன்னாங்க, பார்த்தா மச்சத்தையும் காணோம் ஒன்னுத்தையும் காணோம். அந்த அழகர் என்னத்தை தான் பாத்திருக்கான்.
ஏன் பவுனு, முதல்ல அந்த அழகரு வீடியோ எடுத்திருக்கிறது உண்மையா இல்ல வெறும் பொய்யா? வீடியோ எடுத்திருந்தா பார்க்காம இருந்திருக்க மாட்டான். அவன் பார்த்திருந்தா இல்லாத பொய்ய சொல்லிருப்பானா?
அதான் ஈசு எனக்கும் ஒன்னும் புரியல. இப்ப இந்த புகழ் பையன் வேற நம்ம கிட்ட வந்து கேப்பானே, அப்போ மச்சம் எதுவும் இல்லைன்னு நாம சொன்னோம்னா நம்ம யோசிச்ச மாதிரி அந்த வீடியோல எதுவும் இல்லைன்னு அவனும் யோசிப்பான்ல. அவன் பாட்டுக்கு பொண்டாட்டியோட சமாதானமா போயிட்டானா? இப்ப என்ன ஈசு பண்றது?
மச்சம் இல்லைன்னு உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும், அவனுக்கு தெரியாதுல்ல.
ம்,
உண்மையை சொல்ற அளவுக்கு அவ்வளோ நல்லவங்களா நம்ம?
வரா வரா வரா.
அக்கா என்ன ஆச்சுக்கா? ஏன் ரெண்டு பேருமே இப்படி இங்க உட்காந்துருக்கீங்க? அக்கா ஏன் ஏன் அழுகுறீங்க?
ஐயோ,
என்ன ஆச்சுக்கா?
நான் என்னத்தடா சொல்லுவேன், என் வயிறு எரியுதுடா தம்பி.
அக்கா அக்கா அழுகாதீங்கக்கா, என்னாச்சுன்னு சொல்லுங்க. என்னாச்சுக்கா நீங்களா சொல்லுங்களேன். அக்கா அழுகாதீங்கக்கா, சொல்றதை கேளுங்களேன்.
அழாத ஈசு.
நீங்க ஒரு நிமிஷம் கேளுங்க, உட்காருங்க நீங்க. அக்கா உட்காருங்கக்கா.
இல்ல இல்ல, நீ உட்காருடா, நீ உட்காரு.
என்னாச்சு? என்னக்கா ஆச்சு? அழுகிறத நிறுத்திட்டு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
நான் எதுக்கு அழுகிறேன்னு இன்னும் உனக்கு தெரியலையா? காலையில நீ என்ன சொன்ன? அவ முதுகுல இத்தா தண்டி மச்சம் இருக்குன்னு சொன்னல, நாங்க பாத்துட்டு வந்து சொல்றோம்னு சொன்னல,
ஆமா
அத நாங்க பாத்துட்டோம் தம்பி.
நாங்க புதுசா ஒரு சேலை கொண்டு போய் குடுக்கற மாதிரி கொடுத்து அத கட்டுன்னு சொல்லி அவன் சேலையை கட்டும் போது நாங்க பார்த்தோம் தம்பி.
அக்கா, அழகர் சொன்னது உண்மையா? அவ முதுகுல அந்த மச்சம் இருக்காக்கா? சொல்லுங்கக்கா.
ஐயோ தம்பி, அத நான் எப்படி என் வாயால சொல்லுவேன்? அவளை வீடியோ எடுத்து முழுசா பார்த்தவன் சொல்றது எப்படிடா பொய்யா இருக்கும்? அவன் சொல்ற மாதிரி அவன் முதுகுல மச்சம் இருக்கிறது உண்மைதான்டா. அத நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம். நடு முதுகுல அவளுக்கு மச்சம் இருந்துச்சுடா. நீ இப்படி மோசம் போயிட்டியடா தம்பி. அவன் ஏற்கனவே வீடியோ எடுத்த விஷயம் ஊர் பூரா தெரிஞ்சு உன்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல மச்ச விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா ஐயோ, கண்டவங்க எல்லாம் உன்னை பார்த்து உன் பொண்டாட்டி முதுகுல மச்சம் இருக்காம்ல, உன் பொண்டாட்டி முதுகுல மச்சம் இருக்குன்னு கேட்பாங்களேடா. ஐயோ, அப்போ முகத்தை நீ எங்கடா கொண்டு போய் வச்சுப்ப? ஐயோ, அப்படி ஒரு அசிங்கம் தம்பி. உன் வாழ்க்கையில நடக்க போறத நினைச்சா அசிங்கமா இருக்குடா.
ஐயோ
எல்லாரும் சேர்ந்து உன்னை இப்படி ஏமாத்திட்டாங்களேடா, உன் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்களேடா. என் தம்பி, நீ இருக்க அழகுக்கும் அறிவுக்கும் நீ எப்படிலாம் வாழணும்னு நான் கற்பனை பண்ணி வச்சிருந்தேனேடா. ஆனா உன்னை இப்படி மோசம் பண்ணிட்டாங்களேடா புகழ். கடவுளே, ஐயோ, என் தம்பியோட வாழ்க்கையை இப்படி இருட்டாக்கிட்டீங்களே. அவன் யாருக்கு என்ன பாவம் செஞ்சான்?
புகழ், நான் உன் கூட பிறக்கல, இருந்தாலும் உன் வாழ்க்கை எப்படி தரிசாயிடுச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா தம்பி.
ஐயோ.
அப்போ மச்சம் இருக்குன்னு அழகர் சொன்னது உண்மைதானா? அழகர் வீடியோ எடுத்தது அதுவும் உண்மைதானா?
ஆண்டவா, இந்த விஷயம் மட்டும் ஊருக்குள்ள தெரிஞ்சிடக்கூடாது. தெரிஞ்சா என் தம்பி அவன் எப்படி தாங்குவான்? ஐயோ.
ஆனா சின்ன சின்ன விஷயத்துல கூட ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவன் தான் ஆம்பளை. நான் இருக்கேன், என்னை மீறி எதுவும் நடக்காது அப்படின்ற ஒரு ஃபீலை நமக்குள்ள கிரியேட் பண்ணணும். அப்பா, என் புருஷன் என் கூடயே இருக்கான், என்னை சுத்தி எந்த கெட்டதும் நடக்காது அப்படிங்கிறது உனக்கு தோணணும். அப்படி இருக்காரான்னு பாரு.
ஒரு நிமிஷம்,
என்னாச்சுங்க?
கொஞ்சம் வெளியில வாங்களேன். இப்போ நம்ம மொபைல்லையே எவ்வளவோ ஹிடன் கேமரா டிடெக்டிவ் ஆப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதை வச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா அந்த பக்கம் ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைஸ் இருந்துச்சுன்னா இது காட்டி கொடுத்துரும். பட் இந்த கடையில் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. நீங்கள் தைரியமாக போய் ட்ரையல் பாருங்க. மலர், நீங்கள் அகிலா ரூமில் தான் இருக்கீங்கன்னு நினச்சி நான் ரொம்ப நேரமாக நம்ம ரூமில் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நீங்கள் அங்கே இல்லை. அப்புறம் எங்கடா இருப்பீங்கன்னு தேடி பார்த்தா நீங்கள் இங்கே தனியாக நின்று என்னமோ யோசிச்சுட்டு இருக்கீங்க. என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
ஏங்க சும்மா சொல்லுங்க. நீங்கள் எதுவும் பெரிய யோசனை இல்லாமல் இப்படி தனியாலாம் வந்து நிற்க மாட்டீங்க. என்னன்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு காலையில நடந்த விஷயத்தை தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இன்னைக்கு காலையில் என்ன நடந்துச்சு?
இல்லைங்க, இன்னைக்கு நம்ம கடைக்கு போனோம்ல, அங்க நான் ட்ரெஸ் ட்ரையல் பார்க்கணும்னு போனப்போ நீங்க அங்க உள்ள வந்து ஹிடன் கேமரா ஏதாச்சும் இருக்கா இல்லையான்னு ஆப்பெல்லாம் வச்சு நீங்க செக் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமா,
இது ரொம்ப சாதாரண விஷயம்தான், ஆனா அதை எத்தனை பேர் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்னதான் அம்மா, மக, அக்கா, தங்கச்சின்னு எல்லார் மேலையும் அக்கறையும் பாசமும் இருந்தாலும் எல்லாரும் பத்திரமா பாதுகாப்பா இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர அதை நடைமுறையில செயல்படுத்தி பாப்பாங்களா, அந்த அளவுக்கு சோதிச்சு பாப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க எனக்காக அந்த அளவுக்கு சோதிச்சு பார்த்து என்னை உள்ள அனுப்புனது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. என் சேஃப்டியில நீங்க இந்த அளவுக்கு கான்சியஸா இருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி தெம்பா நிம்மதியா இருக்குங்க. அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
கரெக்டு தாங்க. அகிலா விஷயத்திலேயே நாம நிறைய பட்டுட்டோம். அதனால இனிமே இப்படி வெளியே போற இடத்துல ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது தானே. அதான் உங்க பாதுகாப்புக்காக அப்படி செஞ்சேன்.
எப்பவும் இதே மாதிரி என் பாதுகாப்புக்காக யோசிப்பீங்களா? என்ன பாக்குறீங்க?
ஏங்க இப்ப திடீர்னு அந்த கேள்வியை கேட்டீங்க?
இல்ல பொதுவா தான் கேக்குறேன். எப்பவும் நான் பாதுகாப்பா இருக்கணும்னு என் சேஃப்டிக்காக யோசிப்பீங்களா? என்ன சிரிக்கிறீங்க?
இதுக்கு வெறும் வார்த்தையில பதில் சொல்ல முடியாதுங்க. வாழ்ந்து காட்டினா தான் பதில் சொல்ல முடியும். எப்பவும் உங்க கூடவே இருந்துட்டு உங்க மேல அக்கறை எடுத்துக்கிட்டு உங்களை பாதுகாப்பா பார்த்துக்கிட்டு வாழ்ந்து காட்டணும். நீங்க கேட்கிற கேள்விக்கு என்னால முடியும், நான் அப்படி இருப்பேன்னு வார்த்தையில பதில் சொல்லலாம். அது உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தர மாதிரி தான் இருக்கும். வாழ்ந்து காட்டினா மட்டும்தான் அது உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கும்.
எனக்கு கொஞ்ச நாளாவே இன்னொரு ஆச்சரியம் ஒண்ணு இருக்கு. அத நான் இப்போ கேட்கலாமா?
இதுல என்னங்க இருக்கு? தாராளமா கேளுங்க.
என்ன தாண்டி என் தங்கச்சி வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அவ வாழ்க்கையும் பாதுகாப்பா இருக்கணுங்கிற நினைப்பு உங்களுக்கு எப்படி வந்துச்சு? ஏன்னா நீங்க அப்படி நினைச்சதுனாலதான் அவ கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொன்னீங்க. அழகர் தான் தப்பு பண்ணான்னு கண்டுபிடிச்சீங்க. எங்க யாருக்குமே அழகர் மேல எந்த சந்தேகமும் இல்ல. அவன் குடிகாரங்கிறத தாண்டி எங்களுக்கு வேற எந்த குறையும் தெரியல. ஆனா நீங்க மட்டும் எப்படி அழகர் ரொம்ப தப்பானவன், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அகிலா வாழ்க்கை நல்லா இருக்காதுங்கிற முடிவு எடுத்தீங்க. அதுக்காக அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்துனீங்க. அதுதான் எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை.
அது வேண்டாங்க, விடுங்க.
ஏன் அதை என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? அது என்கிட்ட சொல்லக்கூடாத விஷயமா என்ன?
சேச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. வேண்டான்னு பார்த்தேன்.
பரவாயில்ல, சொல்லுங்க.
அழகர் கெட்டவன் எனக்கு தெரியும்.
அதான் எப்படி தெரியும்னு கேக்குறேன்.
இல்லைங்க, நடந்த விஷயத்த நான் சொல்லிடுவேன்.
ஆனா அதை நீங்க நம்பலைன்னா ரொம்ப தப்பாயிடும். அதனால தான் நான் சொல்லாம அமைதியா இருக்கேன்.
நான் எங்க உங்களை நம்பாம இருக்க போறேன்? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா?
ம்.
வேண்டாங்க, விடுங்க.
இல்லைங்க, நீங்க இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு அது தெரியாமலாம் இருக்கக்கூடாது. என்னன்னு சொல்லுங்க.
நடந்த அந்த விஷயம் இந்த உலகத்துல எனக்கும் மாறனுக்கும் மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த சொல்ல போறது உங்ககிட்ட தான். இதை நீங்க நம்புறதும் நம்பாததும் உங்க விருப்பம். அழகர் முதல்ல கெடுக்கணும்னு நினைச்சதே உங்களை தான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, அன்னைக்கு நடந்த உண்மையை நான் சொல்றேன். ஒரு நாள் அழகர் உங்களை தனியா கார்ல கூட்டிட்டு போயிருக்கான். போகும்போது உங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து உங்களை மோட்டார் ரூமுக்கு தூக்கிட்டு போயிருக்கான். இது எதர்ச்சியா உங்க வீட்டுக்கு கல்யாண பத்திரிகை கொடுக்க வந்த எனக்கு தெரிய வந்தது. சரியான நேரத்துல எனக்கு தெரிஞ்சதுனால அந்த அழகர் வரத்துக்கு முன்னாடியே நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். அப்படி வந்ததால அன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடக்க இருந்த மிகப்பெரிய விபரீதத்தை என்னால தடுக்க முடிஞ்சது. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கே அந்த அழகரை என்னால போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்க முடியும். ஆனா உங்ககிட்ட அவன் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான்ற விஷயம் இந்த ஊருக்கு தெரிஞ்சா பல பேர் தப்பா பேசுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக நானும் மாறனும் சேர்ந்து அந்த விஷயத்தை வெளியே தெரியாம மறைச்சிட்டோம்.
இந்த விஷயத்த உங்களுக்கே கூட நான் சொல்லலை. நீங்க சாப்பிடாம மயங்கி விழுந்துட்டீங்கன்னு சொல்லி சமாளிச்சதா தான் மாறன் என்கிட்ட சொன்னான்.
அத்தை, என்கிட்ட கார் இருக்கு, நான் வேணா மலரை கூட்டு போயிட்டு வரேன்.
ம், சரி, கூட்டிட்டு போயிட்டு வா.
சரிங்க அத்தை.
சீக்கிரமா வந்துரு, லேட் பண்ணிடாத.
ம் சரிம்மா, வரேம்மா.
ம்.
வா மலரு, போயிட்டு வரேன் அத்தை.
ஆ.
நெத்தியெல்லாம் எப்படி வேர்த்திருக்கு பாரு. இந்தா, இந்த கர்ச்சிஃப் எடுத்து முகத்தோட. துபாயில இருந்து ஒரு சென்ட் வந்தது புள்ள, அதை வாசத்துக்காக சும்மா கர்ச்சிஃப்ல அடிச்சு வச்சிருக்கேன். அப்படியே மோந்து பார்த்து வாசனை எப்படி இருக்கு சொல்லு.
மாமா,
என்னம்மா?
ஒரு மாதிரி தலை வலிக்குது.
ஒன்றும் இல்லை மலரே, கண்ணு மூடி சாஞ்சிக்க, பக்கம்தான்.
ம். ஆனா மாமா, அது ம்
காலையில் சாப்பிடலையா?
சாப்பிட்டேனே.
என்ன சாப்பிட்ட?
இட்லி சாப்பிட்டேன்.
எத்தனை?
ஏன்?
ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்ருப்ப அதானே?
ம்.
நினச்சேன், நான் அப்போவே நினச்சேன். ஏண்டி கல்யாணம் ஆக போகிற பொண்ணு நீ காலையில் ரெண்டே ரெண்டு இட்லி அடி சாப்பிடுவ? அதான் காலையில் காரில் வரும்போது மயக்கம் வந்துருச்சு.
மயக்கமா?
ம், எல்லாத்தையும் என்கிட்டே கேளு. அழகர் உன்னை காரில் கூட்டிகிட்டு வரும்போது நீ மயக்கமாயிருக்க. அவன் உடனே எனக்கு ஃபோன் பண்ணான். நான் உடனே பாதி வழியில் இங்கே வந்துட்டேன். அப்படியே நான் தான் உன்னை கீழே இறக்கி இங்கே படுக்க வச்சேன்.
இதை வச்சுதாங்க அந்த அழகர் கெட்டவன்னு சொன்னேன். அவன் ஆரம்பத்திலிருந்தே அப்படிதான்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. உங்க வாழ்க்கையை சீரடிக்கணும்னு நினைச்சவன் கண்டிப்பா அகிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க மாட்டான். அதனாலதான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு போராடினேன். அவனை பத்தின எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தினேன். வேற எதுவும் இல்லைங்க, நான் சொன்னது எல்லாமே உண்மை. அதை நம்புறதும் நம்பாததும் உங்களோட விருப்பம்.
ஏங்க என்னங்க நீங்க என்ன போய் கையெடுத்து கும்பிட்டு கையை இறக்குங்க.
இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனா என்னால இப்போ உணர முடியுது. நீங்க எனக்கு பண்ண இந்த உதவிய இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன்.
ஏங்க ஏங்க என்னங்க நீங்க முதல்ல கையை இறக்குங்க.
நான் ஒன்னு சொல்லலாமா?
சொல்லுங்க.
தயவு செஞ்சு இனிமே என்ன வாங்க போங்கன்னு பேசாதீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கிற இப்ப இந்த வாழ்க்கை நீங்க எனக்கு போட்ட பிச்சை. இதுல நான் தான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணுமே தவிர நீங்க இல்ல. அதனால இனிமே எதுவா இருந்தாலும் நீங்க என்கிட்ட உரிமையா நீ வா போனே பேசுங்க. எனக்கு தெரியும், நான் கோடி முறை நன்றி சொன்னாலும் அது நீங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு கண்டிப்பா ஈடாகாது. அதனால எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. தயவு செஞ்சு இனிமே நீங்க என்ன நீ வா போன்னு உரிமையோட கூப்பிடதான் சொல்ல தோணுது.